அனைவருக்கும் வணக்கம். eena ஒளியலை வரிசைக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா pala moli nanuru, siru pancha moolam, muthu mozhi kanchi, elathi அப்படிங்கிற நாலு நூல்களை பத்தி பார்க்க போறோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள நீதி நூல்களில் ஒரு நாலு நூல் தான் இது. இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு நூல்கள் உண்டு. அதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க அதற்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்கே போய் பார்த்துக்கிடுங்க. இப்போ முதல்ல பழமொழி நானூறை பற்றி பார்ப்போம். பழமொழி நானூறில் மொத்தம் பாடல்கள் எத்தனை அப்படின்னா நானூற்றி ஒன்று. அடுத்து இதனுடைய ஆசிரியர் யாருன்னா முன்றுறை அரையனார். இதில் இது முக்கியமானது. இதில் ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலையும் ஒரு பழமொழி இருக்கும். இதில் மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கா? அப்போ மொத்தம் நானூறு பழமொழி. அதனால தான் இதுக்கு பேர் வந்து பழமொழி நானூறு. ஆனால் மேலே பாடல்கள்னு கொடுத்து நானூற்றி ஒன்று கொடுத்துருக்கா, அந்த ஒன்று வந்து கடவுள் வாழ்த்து பாடலை சேர்த்து. இந்த பாடல்கள் எல்லாம் மொத்தம் முப்பத்தி நாலு தலைப்புகளுக்கு கீழே இருக்கு. இதில் ஆசிரியர் பெயர் எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா பழமொழி நானூறுல இருந்து பழமொழியையும் முன்றுறை அரையனார்ல இருந்து அந்த அறையையும் மட்டும் எடுத்துக்கிடுங்க. பழமொழி ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளை அரையிற மாதிரியே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பழமொழி நானூறு குறித்த செய்திகள் வந்து இவ்வளவுதான். அடுத்து சிறுபஞ்ச மூலம் பார்ப்போம். சிறுபஞ்ச மூலம் இதில் முதல்ல பாடல்களை பார்ப்போம். பாடல்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா நூறு. அடுத்து பெயர் காரணம். சிறு அப்படின்னா சிறிய, பஞ்ச அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். மூலம்னா முதன்மையானது. இங்கே செடிகளை பற்றி படிக்கிறோமா, அதனால மூலம்ங்கிறது இதுல வேர் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா இதுல அஞ்சு வேர்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. அந்த வேர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதுல கண்டங்கத்திரியில இருந்து கண்டம், சிறுவழுதுணையில இருந்து சிறு, சிறுமல்லியில இருந்து சிறு, பெருமல்லியில இருந்து பெரு, நெருஞ்சில். அந்த மொத்தமா எடுத்துக்கிடுங்க. இந்த வார்த்தைகளை மட்டும் வச்சு எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். சின்ன நெருஞ்சி முள் பெரிய கண்டம் அப்படின்ட்டு ஒரு வாக்கியமா படிச்சுக்கிடுங்க. சின்ன நெருஞ்சி முள் அப்படின்னு பார்த்தோமா, சின்ன அப்படிங்கிறது வந்து சிறுவழுதுணையும் சிறுமல்லியும், நெருஞ்சி முள்ங்கிறது நெருஞ்சி. அடுத்து பெரிய கண்டம், பெரியங்கிறது பெருமல்லி, கண்டம்ங்கிறது கண்டங்கத்திரி. இப்படி இந்த ஒரு வாக்கியத்தை மட்டும் படிச்சாலே போதும், அஞ்சு வேர்களையும் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த அஞ்சு வேர்களும் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம மருந்து காய்ச்சி குடிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள நோயெல்லாம் போக்கும். அதே மாதிரி இந்த சிறுபஞ்ச மூலத்துல சொல்லியிருக்கிற அஞ்சு செய்திகள் வந்து நம்மளுடைய அறியாமை நோயை போக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய ஆசிரியர் காரியாசான். இதுல ஆசிரியர் பெயரும் வேர்களும் மட்டும் முக்கியமானது. இதுல ஆசிரியர் பெயர் எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னா காரியாசான் அப்படிங்கிறதுல இருந்து ஆசானை மட்டும் எடுத்துக்கிடுங்க. சிறுபஞ்ச மூலத்துல இருந்து மூலம்ங்கிறத மட்டும் எடுத்துக்கிடுங்க. மூலம்னா முதன்மையானது அப்படின்னு பார்த்தோமா, பொதுவாகவே மாணவர்களுக்கு யார் மூலமாக இருப்பாங்க அப்படின்னா ஆசிரியர்கள். அதனால மூலம்னா ஆசான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்தது ஆசிரியரினுடைய சிறப்பு பெயர் மா காரியாசான். காரியாசான் கூட மாவை மட்டும் சேர்த்துக்கணும். அடுத்ததா கனிமேதாவியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து elathi அப்படிங்கிற ஒரு நூலை எழுதினாரு. அவரும் காரியாசானும் வந்து ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு பேருமே ஒரே பள்ளியில படிச்சிருக்கிறாங்க. சிறுபஞ்ச மூலம் குறித்த செய்திகள் வந்து இவ்வளவுதான். அடுத்ததா முதுமொழி காஞ்சி. இதுல மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னா நூறு. இந்த நூறு பாடல்களுமே எப்படி இருக்கும் அப்படின்னா பதிகமா இருக்கும். பதிகம்னா இப்போ ஒரு பதிகத்துக்கு பத்து பாடல் இருக்கும். அப்போ பத்து பதிகம் இருக்கும், நூறு பாடல்கள் இருக்கும்.
அப்போ பதிகம் எத்தனை அப்படின்னு கேட்டால் பத்து. காஞ்சி அப்படிங்கிறது வந்து காஞ்சி திணை. இந்த காஞ்சி திணை எதை சொல்லுது அப்படின்னா நிலையாமை. நிலையாமைன்னா என்னன்னா எதுவுமே நிலைத்து இருக்காது. நம்ம சேர்த்து வைக்கிற பொருட்கள் நம்ம எல்லாமே நிலையாக இருக்க மாட்டோம். ஆனா நம்ம செய்யற நல்லது மட்டும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றது. இதை யார் சொல்லுவா அப்படின்னா இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் கிட்ட சொல்லுவாங்க. அடுத்து இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்ப்போம். அவர் பேர் வந்து மதுரை கூடலூர் கிழார். இதுல ஆசிரியர் பெயர் முக்கியமானது. இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா இதுல மதுரை எடுத்துக்கிடுங்க, அடுத்து இதுல காஞ்சி எடுத்துக்கிடுங்க. மதுரை காஞ்சி ரெண்டுமே வந்து ஊர் பெயர் தான். காஞ்சிங்கிறது காஞ்சிபுரம். இப்படி ஊர் பெயரா வந்தாலே மதுரை கூடலூர் கிழார் அப்படிங்கிறவர் தான் ஆசிரியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகள் அவ்வளவுதான். அடுத்து elathi மட்டும் பார்ப்போம். elathi ஏலாதியில மொத்தம் எத்தனை பாடல் இருக்கு அப்படின்னா எண்பத்தி ஒன்று. அடுத்தது இதனுடைய பெயர் காரணம். elathi இதுல ஏ அப்படிங்கிறது வந்து ஏலம். ஏலம்ங்கிற மருந்து பொருள்ல இருந்து ஆரம்பிக்குது. அது என்னதுலான்னா ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த ஆறு பொருட்களையும் மூணு மூணா பிரிச்சு படிச்சுக்கிடுங்க. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ. அடுத்த மூணு பேர் வந்து நம்ம அடிக்கடி சொல்லக்கூடியது சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த ஆறு மருந்து பொருட்களும் நம்மளுடைய உடம்புல ஏதாச்சும் நோய் இருந்துச்சுன்னா அதை குணமாக்கும். அதே மாதிரி இதுல உள்ள ஆறு கருத்துக்கள் வந்து நம்ம மனசுல ஏதாச்சும் ஒரு நோய் இருந்துச்சுன்னா அதை குணமாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா கணிமேதாவியார். இதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். காரியாசானும் கணிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லி. இவர் வடமொழி புலமை மிக்கவர். வடமொழினா என்னன்னா சமஸ்கிருதம். இவர் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறாரு. ஒன்னு elathi, இன்னொன்னு திணைமாலை நூற்றி ஐம்பது. இதோட elathi குறித்த செய்திகள் முடிஞ்சிட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல நீதி நூல்கள் குறித்த செய்திகளும் முடிஞ்சிட்டு. அடுத்த வர காணொலியில பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள அகநூல்கள் பத்தி பார்ப்போம். என்ன அது மொத்தம் ஒரு ஆறு தான், ஒரே காணொலியில முடிச்சிருவோம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.